அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Writer Seelan. நிறைய பேர் கதையை தொடர்ந்து கேட்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் கதை எப்படி இருக்கிறது என்ற கருத்துக்களை பகிராமல் கேட்கிறீர்கள். சரி தவறை சுட்டிக்காட்டினால் திருத்திக் கொள்வேன். கருத்துக்களை பகிருங்கள். எதாயினும் ஓகேதான். ஓகே, கதைக்குள் போகலாம். இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தம சீலியார் காண்டம், அத்தியாயம் பதிமூன்று, பூ ஒன்று புயலானது. அந்த கைவிடப்பட்ட மண்டபம் இருளுக்கும் தனிமைக்கும் நடுவே ஒரு சாட்சியாய் அமைதியாய் நின்றது. சிதைந்த தூண்களும் ஒடிந்த கூரையும் புழுதி படிந்த தரையும் அதன் அவல நிலையைச் சொன்னது. வெளியே காய்ந்த சருகுகள் சலசலக்க உத்தமன் வேக வேகமாக உள்ளே நுழைந்தான். அவனது காலடிச் சத்தம் அந்த அமைதியை கிழித்தது. உள்ளே மண்டபத்தின் மையப்பகுதி ஒற்றை ஒளிக்கீற்று மட்டும் விழுமிடத்தில் ஒரு நாற்காலியில் கட்டுண்டு அமர்ந்திருந்தாள் அந்த பெண். அழுது அழுது அவளது கண்கள் சிவந்து முகம் வெளிரி அரை மயக்கத்தின் மெல்லிய சோர்வில் அவள் சுருண்டிருந்தாள். அவளது கைகள் நாற்காலியின் பலமான கால்களோடு இறுக்கிக் கட்டப்பட்டிருந்தன. கழுத்தில் மின்னிய அந்த அபூர்வ ரத்தின மாலை மட்டும் அவள் சாதாரண பெண் அல்ல என்பதை பறைசாற்றியது. அவளைச் சுற்றி உத்தமன் காலையில் வீதியில் சந்தித்த அந்த நான்கு தடியர்களோடு மேலும் நான்கு பேர் என மொத்தம் எட்டு பேர் கொடூரமான முகங்களுடன் நின்றிருந்தனர். அவர்களது கைகளில் மரணத்தின் நிழலைப் போன்ற ஆயுதங்கள் மிரட்டின. அவர்களை நோக்கி சில அடிகளை எடுத்து வைத்த உத்தமன் தன் குரலில் எள்ளலையும் உறுதியையும் கலந்து பேச ஆரம்பித்தான். இவளைத்தான் அடிமையென்று என்னிடம் பொய் சொல்லி இங்கே கடத்திக் கொண்டு வந்திருக்கிறீர்களா? சோழ நாட்டில் ஆள் கடத்தலுக்கும் கொள்ளைக்கும் அரச குடும்ப பெண்களை துன்புறுத்துவதற்கும் என்ன தண்டனை என்று தெரியுமா உங்களுக்கு? மரண தண்டனை என்பதை அறியாமல் செய்தீர்களா? இல்லை எவன் கேட்பான் என்ற தைரியத்தில் செய்தீர்களா என்று வினா எழுப்பியபடி வந்து அவர்கள் முன்னால் நின்றான் உத்தமசீலன். உத்தமசீலனின் இந்த திடீர் வருகையை அந்த எட்டு பேரும் எதிர்பார்க்கவில்லை. ஆள்கடத்தல் வெற்றியடைந்து விட்டது என்ற எண்ணத்தில் சாவகாசமாக இருந்த அவர்கள் அவனை பார்த்து என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் பதட்டத்துக்கு உள்ளானார். அந்த கூட்டத்திலிருந்த அனுபவம் வாய்ந்தவனாக தெரிந்த முதிய தடியன் ஒருவன் தன் ஆயுதத்தை இறுக்கி பிடித்தவாறு, ஏ சிறுவனே, உனக்கென்ன வேலை இங்கே? இங்கிருந்து ஓடிவிடு, இல்லையெனில் என்று எச்சரிக்கை பாணியில் ஆரம்பித்தான். அந்த அபலை பெண்ணை காப்பாற்ற வந்தேன், உத்தமன் அசையாமல் நின்றபடி சொன்னான். உத்தமனின் பதிலைக் கேட்டு அந்த தடியன் தன் இடுப்பில் கை வைத்து உரத்து சிரித்தான். அந்த சிரிப்பு மண்டபத்தின் புழுதிக்குள் ஓங்கி ஒலித்தது. ஹ ஹ ஹ ஹ! புராண புருஷனாக பார்க்கிறாயா? இது ஒன்றும் மேடை நாடகமில்லை தம்பி. அபலை பண்ணை தன்னந்தனியே வந்து காப்பாற்ற அங்கேயே அசையாமல் நில் என்று கர்ஜித்தான்.
உத்தமன் பயமின்றி நின்றான். அவனது விழிகளில் தீர்க்கமான பார்வை மட்டுமே இருந்தது. உன்னை பார்த்தால் பெரிய வணிகன் மகன் போல தெரிகிறாய். ஒழுங்கு மரியாதையாக இங்கிருந்து வெளியேறிவிடு, அதுதான் உனக்கு நல்லது. நாங்கள் எட்டு பேர் கொடிய ஆயுதங்களை எங்கள் கைகளில் வைத்திருக்கிறோம். நீ எந்தவித ஆயுதமும் இன்றி வெற்றி கையோடு வந்திருக்கிறாய். உன் தந்தை சேர்த்து வைத்திருக்கும் பெரும் செல்வத்தை ஆண்டு அனுபவிக்க ஆசை இருந்தால் வந்த வழியே திரும்பி செல்வதே உனக்கு நல்லது, மிரட்டினான் அத்தடியன். தனியே இருக்கும் பெண்ணிடம்தான் உங்கள் வீரம் செல்லுமா? ஒரு ஆணிடம் செல்லாதா என்றான் உத்தமன் சற்றும் குறையாத எள்ளலுடன். வாய் அதிகம்தான் உனக்கு, வாங்கி கட்டிக்கொள்ளாமல் இங்கிருந்து வெளியேறு முதலில் என்று அந்த தடியன் பற்களை கடித்தபடி மீண்டும் எச்சரித்தான். சரி, உங்கள் வீரத்தை என்னிடம் காட்டுங்கள் முடிந்தால் என்று சவால் விட்டபடி உத்தமன் தன் முஷ்டியை முறுக்கினான். தம்பி, நீ தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். யாரிடமும் நாங்கள் வீரத்தை காட்ட வரவில்லை. நேற்றிரவே புத்த விகாரத்தில் இவளை பார்த்து விட்டோம். அப்போதே இவள் அணிந்திருந்த அந்த ரத்தின மாலை எங்கள் கண்களை உறுத்தியது. காலையில் எங்களுக்காகவே வந்தவள் போல தனியே வந்தாள். அங்கேயே கேட்டோம், அணிந்திருக்கும் அந்த ரத்தின கல் மாலையை கழட்டி கொடு என்று. கேட்டால் கொடுத்துவிட்டு போக வேண்டியதுதானே, எதற்காக முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறாள்? ஓ, வழிபறிக்காரன்கள் கேட்டால் உடனே பிரஜைகள் திருட வந்த பொருட்களை கழட்டி கொடுத்து விட வேண்டுமோ? அவ்வளவு திமிரா உங்கள் கூட்டத்திற்கு என்று உத்தமன் கோபமாக கேட்டான். திமிரும் இல்லை, மண்ணாங்கட்டியும் இல்லை. இப்போதும் உன்னிடம் சொல்கிறேன், இவள் பேசுவதும் ஒன்றும் புரிந்து தொலைய மாட்டேன் என்கிறது. நீயே இவளிடம் கேட்டு அந்த ரத்தின மாலையை மட்டும் வாங்கிக் கொடு, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்து கொண்டு போய்விடுகிறோம் என்று அந்த தடியன் சமாதானம் பேசும் பாவனையில் அச்சுறுத்தினான். போதுமும் விளக்கம் என்று சொல்லியபடி உத்தமசீலன் மின்னல் வேகத்தில் அருகே வர முயற்சித்தான். திருடர்களில் இருவர் அவனை தடுக்க முன்னே வந்தனர். ஆளில்லாத மண்டபத்தில் இடியின் சத்தம் போல தொப் என்று ஒரு சத்தம் கேட்டது. உத்தமனின் சுழன்று அடித்த வலது முஷ்டி ஒருவன் விலாப்பகுதியையும் இடது முஷ்டி மற்றவன் தாடையும் பதம் பார்த்தது. ஆளுக்கு ஒரு குத்துவிட அவர் இருவரின் வாயிலும் நுரை தள்ள ஆளுக்கும் ஒரு பக்கமாய் புழுதியில் மயங்கி சரிந்தனர். உத்தமனின் அந்த மின்னல் வேக தாக்குதலுக்கு பின்தான் அந்த நாற்காலியில் கட்டிண்டிருந்த பெண்ணுக்குள் ஒரு நிம்மதி ரேகை படர ஆரம்பித்தது. இத்தனை நேரம் சோர்ந்து போயிருந்தவள் இப்போது குறைந்தபட்ச விழிப்புடன் பார்க்க ஆரம்பித்தாள். அவள் யாருக்கே முன்னேற முயன்றான் உத்தமன். எஞ்சியிருந்த ஆறு திருடர்களும் நிலைமையை உணர்ந்து ஆளுக்கும் ஒரு ஆயுதத்துடன் ஆக்ரோஷத்துடன் உத்தமசீலனை சுற்றி வளைத்தனர். இது ஒன்றும் மாயாஜால காலமில்லை தம்பி, தனியாளாக அத்தனை பேரையும் புரட்டிப் போட, அதுவும் வெறும் கையில், ஹ ஹ ஹா என்று சிரித்தபடி அவர்கள் இரும்பு வளையம் போல அவளை நெருங்கினர். உத்தமன் ஏதேனும் முயலலாம் என்று நினைக்கும் முன்றே ஒருவன் பின்னால் இருந்து பாய்ந்து அவன் கழுத்தில் கூர்மையான குருவாவை வைத்தான். கரணம் தப்பினால் மரணம், ஒழுங்கு மரியாதையாக இங்கிருந்து சென்றுவிடு என்று மூச்சு திணற எச்சரித்தான்.
உத்தமசீலனுக்கு இப்போது என்ன செய்வது என்று புரியவில்லை. கையில் எந்த ஆயுதமும் இல்லை. சிறு அசைவு கொடுத்தாலும் அவர்கள் காயப்படுத்த தயங்க மாட்டார்கள் என்பது ஆணித்தரமாய் உறைந்தது. அப்போதுதான் எப்போதும் இடையில் ஒரு குருவாவை மறைத்து வைத்து பழகு என்று தந்தை பராந்தக சக்கரவர்த்தி சொன்ன ஒரு அறிவுரை நெருப்பாய் சுட்டு அவன் நினைவுக்கு வந்து போனது. அவனை ஆறு பேரும் இறுக்கி பிடித்து அவள் அருகில் கிடந்த மற்றொரு உடைந்த நாற்காலியில் அவனையும் கட்டி போட்டனர். அந்த பெண் உத்தமனின் நிலையைக் கண்டு பயப்படுவதற்கு பதிலாக வாய்விட்டு சிரித்தாள். ஏதோ புரியாத மொழியில் நீ ஏன் இங்கே வந்து மாட்டிக்கொண்டாய், இது உன் வேலை இல்லை என்பது போல சைகையில் ஏதோ சொன்னாள். தாயே, உனக்கு உதவத்தான் நானும் வந்தேன். உன் கெஞ்சல் மொழி என் அறிவை மறைத்துவிட்டது போல என்று உத்தமன் சோர்ந்து முணுமுணுந்தான். சரசரவென காலடி ஓசை கேட்க அப்போதுதான் அந்த திருடர்கள் கூட்டத்தின் தலைவன் அங்கே வந்து சேர்ந்தான். அவன் வந்ததும் கீழே விழுந்து கிடந்தவர்களைத் தவிர மற்றவர்கள் அனைவரும் அவனுக்கு பணிவுடன் வணக்கம் செலுத்தினர். அதுவும் ஒரே சீராக பணி செய்தனர்.
வந்த வேகத்தில் கேட்டான் அத்தலைவன். யார் இவன்? இவனை ஏன் கட்டி போட்டிருக்கிறீர்கள் என்றான் அதிகாரத் தொனியுடன். இந்த அபலை பெண்ணை காப்பாற்ற வந்தான் முட்டாள் சிறுவன். எங்களிடம் நன்றாக மாட்டிக்கொண்டான் உபத்தலைவன் சிரித்தபடி விளக்கினான். அப்படியா? தேடி வந்தானா பின்தொடர்ந்து? அப்படியானால் இவள் யார் என்று இவனுக்கு தெரியுமா என்றான் தலைவன் அதிர்ச்சியின் ரேகையுடன். தலைவரே, இவள் யார் என்பது எங்களுக்கே தெரியாது. விஹாரைக்கு ஒரு வேற்றுமொழி பெண் வருவாள், அவளிடம் ரத்தின மாலையை கேளுங்கள், கொடுக்காவிட்டால் இழுத்து வாருங்கள் என்றுதானே சொன்னீர்கள் என்றான் உபதலைவன். தலைவன் மெதுவாக சிரித்தான். உம், இவள் யார் என்று உங்களுக்கும் தெரியாதல்லவா? இவள் வேறு யாரும் இல்லை, சிங்கள இளவரசி செண்பகமித்ரா என்றதும் மண்டபத்தில் நின்ற அனைவரும், ஏன் கட்டுண்டிருந்த உத்தமசீலனும் கூட அதிர்ச்சியில் உறைந்து போனான். தென்கொங்கின் புது மன்னராகியிருக்கும் தன் தாய் வழி உறவினன் வீரகேரளனுக்கு தன் மகளான இவளை மணம் முடித்து வைக்க சிங்கள மன்னர் விரும்புகிறார். அதை சிலர் விரும்பவில்லை. இவள் மேல் மையல் கொண்ட ரோகண இளவரசர் இவளை கடத்தி வாருங்கள் என்று என்னிடம் பணியை ஒப்படைத்தார். தமிழகம் வந்த இந்த மூன்று நாளில் இன்றுதான் வசமாக சிக்கியிருக்கிறாள், பாவம். சரி சரி, கிளம்புங்கள். இங்கிருந்து ஜம்புத்தீவு சென்று அங்கிருந்து ரோகணம் செல்ல வேண்டும். நிறைய நேரம் நம்மிடம் இல்லை என்று அவசரப்படுத்தினான். சிங்கள இளவரசியை நோக்கிய கொள்ளைக்கூட்டத் தலைவன் அவள் மொழியிலேயே பணிவான குரலில் வணக்கம் சொல்லி பேச ஆரம்பித்தான். மன்னிக்க வேண்டும் இளவரசே, உங்களை இந்த கோலத்தில் பார்க்க கடினமாகத்தான் இருக்கிறது. எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என் பெயர் மோகுசன். ரோகண தேசத்தின் உப தளபதிகளுள் ஒருவன்.
உங்களுக்கு வீரகேரளரை திருமணம் செய்யவும் விருப்பமில்லை, ரோகண இளவரசரை திருமணம் செய்யவும் விருப்பமில்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் பெண்ணின் விருப்பத்தை ஏற்று அவள் விருப்பத்தை கேட்டு நடக்கும் உலகம் இன்னும் உருவாகவில்லை. அதனால் வேற்றுமொழிக்காரனான வீரகேரளனை மணப்பதை விட நம் இனத்தின் இளவரசரான ரோகண இளவரசரை மணந்து கொள்வது நல்ல முடிவாக இருக்கும். இது எனக்கு தோன்றிய ஒரு சிறு அறிவுரை. உங்கள் மேல் ஒரு நகக்கீறல் கூட படாமல் அழைத்து வர சொல்லியிருக்கிறார் எங்கள் இளவரசர் என்று பணிவு காட்டினான். அப்பொழுது அந்த மண்டபமே இடிந்து விழும் அளவிற்கு சத்தமாக சிரித்தாள் இளவரசி மித்ரா. போய் உன் இளவரசனிடம் சொல், பெண்ணை கடத்தும் கோழை இளவரசனை திருமணம் செய்வதை விட பெண்ணை காக்க நினைக்கும் இவன் போன்ற சாதாரண வீரனைத்தான் நான் திருமணம் செய்வேன் என்று உத்தமசீலனை சுட்டிக்காட்டிச் சொன்னாள். அத்தலைவன் முகம் சட்டென கோபத்தால் சிவந்தது. உடனே உத்தமன், ஐயா பெரியவரே, நீங்களும் சிங்கள தேசத்தவர் போலவே பேசுகிறீர்கள். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான். உனக்கு மச்சம்தான் தம்பி. சிங்கள தேசத்தின் ஒரே இளவரசி சாதாரண வணிகனான உன்னை திருமணம் செய்கிறாளாம் என்று சொல்லி கேலியாக சிரித்தான். என்னையா, ஏன்? உத்தமன் குழப்பத்துடன் கேட்க, ஏன் என்று கேட்கிறான் சிறுவன் என்று அவளுக்கு தெரிந்த மொழியில் கேட்டான் அத்தலைவன். மோகுசா, சொல் இவனிடம், நீ ஒரு வீரன், எங்கள் நாட்டு இளவரசன் ஒரு கோழை என்று மொழிபெயர்த்து சொல். அவள் கண்களில் தீப்பொறி பறந்தது. இளவரசே, எங்கள் இளவரசரை மீண்டும் மீண்டும் கோழை என்று சொல்லாதீர்கள் என்று அவன் குரல் உயர்த்த அவள் அசரவில்லை. மீண்டும் அதே வார்த்தையைச் சொல்ல அவன் கோபத்தால் இவளை தேரில் ஏற்றுங்கள் என்று கத்தினான். பிற திருடர்கள் அவள் கட்டுகளை அவிழ்ற்ற தயாராகினர். அந்த வினாடிக்காகத்தான் அவள் காத்திருந்தாள். தன் இடையில் மிக நுட்பமாக மறைத்து வைத்திருந்த ஒரு குறுவாளை எடுத்து கட்டுகளை அவிழ்க்க நெருங்கிய இரண்டு பேரின் மணிக்கட்டிலும் மின்னல் வேகத்தில் தாக்கி செயலிழக்கச் செய்தாள். கன நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்து முடிய காவல் தலைவன் உடைவாளை உருவிக்கொண்டு அவளை நோக்கி முன்னேறி வந்தான். அதே கணத்தில் உத்தமன் தன் சரீரபலம் கொண்டு நாற்காலியை உடைத்தெறிந்து காவல் தலைவனை நோக்கி பாய்ந்து வந்து அவன் வாளை பிடுங்கிக் கொண்டு அதன் கைப்பிடியால் அவன் முகத்தில் தாக்க அவன் நிலைகுலைந்து சரிந்தான். அங்கே மயங்கி கிடந்த உத்தமனால் ஏற்கனவே தாக்கப்பட்ட வீரர்கள் இருவர் எழுந்து இளவரசி நோக்கி வர, மித்ராவின் விழிகளில் பயம் துளியும் இல்லை. தன் குறுவாளுடன் வந்தவர்கள் பக்கம் திரும்பினாள். நீங்கள் தானே என் கைகளை தொட்டீர்கள் என்று சொல்லியபடி அந்த இருவரின் கழுத்தினும் கன நேரத்தில் குறுவாளை இறக்கினாள். அவர்கள் அலறக்கூட அவகாசமின்றி சரிந்தனர். அவளுடைய இந்த கோரச் செயலை பார்த்த உத்தமசீலனே ஆடிப்போய்விட்டான். அவன் கையிலிருந்த வாள் தடுமாறியது. கீழே கிடந்த காவல் தலைவனை நோக்கி அவள் வர அவன் தன் நிலைமையை உணர்ந்து, ஐயோ இளவரசே, மன்னித்து விடுங்கள், நான் வெறும் அம்புதான் என்று மித்ராவின் காலில் விழுந்து விட்டான். உத்தமன் கையிலிருந்த வாளை பெற்றுக்கொண்ட இளவரசி மித்ரா குருதிக்கரை படிந்த குறுவாளை அவனிடம் கொடுத்தாள்.
குருவாளை திருப்பி பார்த்த உத்தமன் ஒரு கணம் திகைத்து விட்டான். வாள் முழுக்க இரத்தக்கரை படிந்திருந்தது. இத்தனை கொடூரமா இந்த பெண் என்று புருவம் உயர்த்தினான். காலில் விழுந்த அந்த காவல் தலைவனை எழுப்பச் செய்து தன் கையில் இருந்த வாளை அவன் கழுத்தில் குறிவைத்தாள். மோகுசன் கெஞ்ச உத்தமன் பேரதிர்ச்சியில் உறைந்து நிற்க அந்த மண்டபமே அதிரும்படி உரத்த சிரித்தாள் செண்பகமித்ரா. தொடரும். அனைவரும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.